அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய எந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஅம்பல சக்கரம். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருக்கக்கூடிய எந்திரத்திலே ரொம்ப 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 ஒரு மிக முக்கியமான ஒரு எந்திரம்னா இந்த திருஅம்பல சக்கரத்தை வந்து நம்ம சொல்லலாம். இதோடைய மகத்துவம் என்ன அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த திருஅம்பல சக்கரம் அப்படின்றது திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் சொன்ன இந்த சக்கரம் தாங்க திருஅம்பல சக்கரம். அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அவர் சொன்ன விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ திருஅம்பல சக்கரம் எதுக்கு பயன்படும்? ஒவ்வொரு எந்திரத்துக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. இப்போ வந்து பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு எந்திரம், குபேர எந்திரம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து சுதர்சன எந்திரம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய எந்திரங்கள் இருக்குது. நம்முடைய யூடியூப் சேனலில் கூட நிறைய எந்திரம், பொருளாதார மேம்பாடு, அதுக்கடுத்து வந்து விரைவில் திருமணம் நடக்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா சுதர்சன எந்திரம், இது மாதிரி நிறைய போட்டிருப்போம். இப்போ நம்ம வந்து திரு அம்பல சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். திரு அம்பல சக்கரம் அப்படின்றது இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு எந்திரம். இதனுடைய பயன்பாடு என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை வந்து நீக்கி வாழ்க்கையை வந்து ஒரு சமநிலை பாதையோடு கொண்டு போகிறதுக்கு இந்த திரு அம்பல சக்கரம் பயன்படும். அதை விட ஒரு மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய ஜீவன் முக்திக்காக இந்த திரு அம்பல சக்கரம் பயன்படும். இப்போ நம்ம திரு அம்பல சக்கரத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். திரு அம்பல சக்கரம் அப்படின்றது என்னென்னா, ஜென்ரலாகவே இந்த மொத்த பிரபஞ்சமுமே வந்து பார்த்தோம்னா பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் அங்கே இயங்குது. அந்த பஞ்சபூதத்தை மையப்படுத்தி தான் இந்த திரு அம்பல சக்கரம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த மொத்த பிரபஞ்சமே வந்து பஞ்சபூதத்தின் அடிப்படையில் இயங்குது அப்படின்ற ஒரு கான்செப்டின் அடிப்படையில் இந்த நமசிவாய ந ம சி வா ய பஞ்சபூதம், ந ம சி வா ய, இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் இந்த மொத்த உயிரினமே வந்து இந்த மொத்த பிரபஞ்சமே வந்து இயங்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ந ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒவ்வொரு குறியீடு இருக்குதுங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து ஸ்டார் போடுறது அப்படின்றது நான் குறிக்கும். பஞ்சபூதத்தில் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம அந்த சிம்பிளை மட்டும் தெரிஞ்சுப்போம்.
இதுதான் வந்து அந்த நமசிவாய்க்கு வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் உண்டான ஒவ்வொரு குறியீடு. இதில் வந்து சி அப்படின்றது நெருப்பு தன்மையை குறிக்கும் பஞ்சபூதத்தில். வா அப்படின்றது காற்று தன்மை, யா அப்படின்றது ஆகாயம், இப்படி இருக்கும். இது வந்து மண், இது வந்து நீர். இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த மொத்த பிரபஞ்சமே வந்து பார்த்தோம்னா இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையிலும் இந்த நமசிவாய அப்படின்ற இந்த மந்திர ஓசையின் அடிப்படையிலுமே வந்து இயங்குது. இதை தான் வந்து திருமூலர் வந்து அவருடைய திருமந்திரத்தில் திரு அம்பல சக்கரம் பற்றி சொல்கிறாரு. இந்த உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுன்னா வந்து திருமூலர் வந்து இதை நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். செம்பும் பொன்னாகும் சிவாய நமவெனில் அப்படின்னு சொல்லுவார். இப்போ என்னென்னா சிவாய நம, ஓம் நம சிவாய அப்படின்ற இந்த நமசிவாய மந்திரத்தை கரெக்டாக பயன்படுத்துகிற போது அவன் வந்து மிகப்பெரிய ஒரு உயரிய ஆன்மீக நிலையை அடைவாங்க அப்படின்றதான் அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த இந்த குறியீடுகளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து திரு அம்பல சக்கரத்தை வந்து வரைய போகிறோம். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த திரு அம்பல சக்கரத்தை வந்து பார்க்கலாம். இப்போ எப்படி வரைகிறது இந்த திரு அம்பல சக்கரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இந்த பஞ்சபூதம் அப்படின்றதால ஐந்து விதமான தன்மை தேவைப்படுதுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கணும். அந்த பஞ்சபூத குறியீடு இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து அந்த குறியீடுகளை வந்து ஒரு அமைப்பின் அடிப்படையில் போடணும். இந்த மாதிரி வந்து ரவுண்ட் அப்படின்றது நம்ம போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்து ஸ்டார், இந்த ஸ்டார் வந்து நம்ம போட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா பிறை நிலா, பிறை நிலா மாதிரி வந்து நம்ம போட்டோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா முக்கோணம், பாக்ஸ் போட்டுடலாம். அதுக்கடுத்து மேல் நோக்கிய முக்கோணம், நெருப்பு தன்மை கொண்ட மேல் நோக்கிய முக்கோணம். இப்படி தாங்க இந்த பஞ்சபூதத்தையும் நம்ம வந்து கரெக்டாக இதில் போட்டுடணும். இது வரைகிற போது நம்ம கரெக்டாக வரையணும். போர்டில் உங்களுக்காக காட்டுறேன். இப்படி இந்த பஞ்சபூதத்துடைய அந்த குறியீடுகள் எல்லாமே நீங்கள் செம்பு தகடில் வரைஞ்சிட்டு இதை சுற்றி வந்து திரிசூலம் மாதிரி சிம்பிள் போடணும். இந்த மாதிரி வந்து திரிசூலம் மாதிரி இதை சுற்றி நம்ம சிம்பிளாக போட்டு இப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை முழுமையாக வரைஞ்சிட்டு பின்னாடி ஒவ்வொரு குறியீட்டோடைய மையத்துலேயும் பிந்து புள்ளி வைக்கணும். அது வைக்கிறம்போது நம்ம அந்த மந்திரத்தை சொல்லினே வைக்கணும். இப்படி மொத்தமாக ஒவ்வொரு பிந்துக்குள்ளேயும் ஒவ்வொரு குறியீட்லேயும் நம்ம புள்ளி வைக்கணும்.
சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த எந்திரம். இதுதான் வந்து திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய திரு அம்பல சக்கரம் நமசிவாய அப்படின்றத நம்ம குறியீட்டின் வடிவில் பஞ்சபூதத்தின் அடிப்படையில் இதில் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, முறைப்படி ஒரு ஆன்மீக பயிற்சி செய்யக்கூடிய ஒரு நபர் முறைப்படி ஒரு எந்திரத்தை முறைப்படி அந்த எந்திரத்தில் இந்த குறியீடை வரைஞ்சி கரெக்டாக எல்லாமே இந்த சக்கரத்தை முழுமையாக வரைஞ்சி எல்லா இடத்துலையும் அந்த பிந்து புள்ளி எல்லாமே வச்சுட்டு முறைப்படி இந்த நபருக்காக இந்த எந்திரம் வரையப்படுது அப்படின்னு சொல்லி அதை வந்து முறைப்படி சக்தி ஊட்டணும் அப்படின்னா, இந்த எந்திரம் யாருக்காக வரைகிறோமோ அந்த நபருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை நீக்கி அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஜீவன் முக்தி அடையிறதுக்கு இந்த எந்திரம் உதவும். இதை வந்து முறைப்படி சக்தி ஊட்டணும். அந்த சக்தி ஊட்டும் போது மட்டும்தான் வந்து இந்த எந்திரம் வந்து ஒரு முழுமையாக வேலை செய்யும் அப்படின்னே சொல்லலாம். எப்படி சக்தி ஊட்டுறது அப்படின்றது வந்து நான் இந்த வீடியோட முதல்ல வந்து காட்டியிருப்பேன். அது சக்தி ஊட்டப்பட்ட எந்திரம் எப்படி இருக்கும், ஒரு நார்மலான எந்திரம் எப்படி இருக்கும் அப்படின்றது. எனவே இந்த பகுதியில் ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி, ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை நீக்கி வாழ்க்கையை ஒரு சமநிலை பாதையோடு கொண்டு போகிறதுக்கு உண்டான எந்திரமாக இருக்கக்கூடிய திரு அம்பல சக்கரம் இதுதான். இது ஜீவன் முக்தி அடையிறதுக்கான எந்திரமாகவும் விளங்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எந்திர சாஸ்திர ரீதியாக ஒரு சாதாரண எந்திரத்துக்கும் சக்தி ஊட்டப்பட்ட எந்திரமும் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ கிளிப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ என் கையில் பாருங்கள், நான் வந்து எந்திரம் வச்சுருக்கேன். இது ஒரு வகையான எந்திரம், இது ஒரு வகையான எந்திரம், எந்திர சாஸ்திரத்துடைய அடிப்படை எந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எந்திரத்தை வரைஞ்சிட்டு இப்போ இந்த எந்திரத்தை சக்தி ஊட்டப்பட்ட எந்திரமாக இருக்குது, சரிங்களா? நான் வந்து இது எந்திரத்தை தகடில் வரைஞ்சி இதுக்கு மந்திர உருவேற்றி சக்தி ஊட்டப்பட்ட எந்திரமாக வச்சுன்னு இருக்கேன். சாதாரண எந்திரமும் சக்தி ஊட்டப்பட்ட எந்திரமும் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே பாருங்கள். இப்போ ஒரு எந்திரத்தில் சக்தி இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு ருத்ராட்சம் அப்படின்றது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். என் கையில் ருத்ராட்சம் இருக்குது. இந்த ருத்ராட்ச மணி மாலை அப்படின்றது ஒரு எந்திரத்தில் சக்தி நிலை இருக்குதா இல்லையா அப்படின்றத சொல்லும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ருத்ராட்சத்தை தரையிலே இப்படி வைக்கிறேன். அது எந்த ஒரு அசைவும் இல்லாமல் ஒரே இடத்துல நிலையாக இருக்கும், ஒரே புள்ளியில் நிலையாக இருக்கும்.
புரியுதுங்களா? இப்போ நம்ம ஒரு எந்திரத்தை இங்கே வைக்கிறோம். இது ஒரு சக்தி ஊட்டப்பட்ட ஒரு எந்திரம். புரியுதுங்களா? இப்போ இந்த சக்தி ஊட்டப்பட்ட எந்திரத்து மேலே நான் ருத்ராட்சத்தை வைக்கிறேன். இதோடைய வைப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த எந்திரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே சாதாவாக வச்சா அந்த ருத்ராட்சம் சுத்தாது. ஒரு சக்தி ஊட்டப்பட்ட எந்திரத்து மீது அந்த ருத்ராட்சம் நல்லா சிறப்பாக சுற்றும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சாம்பிளுக்கு இன்னொரு எந்திரத்தை காட்டுறேன். இது வந்து தன்வந்திரி எந்திரம், சாரி சுதர்சன எந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எந்திரத்தில் நான் வந்து சக்தி ஊட்டலை. இப்போ இந்த எந்திரத்தில் சக்தி ஊட்டப்படாத எந்திரத்து மேலே நான் ருத்ராட்சத்தை வைக்கிறேன். இது எப்படி காட்டுது அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறத பார்க்க முடியுது. அதுவே சக்தி ஊட்டப்பட்ட எந்திரமாக இருந்ததுன்னா வேகமாக சுற்றுறதை நீங்களும் பார்க்கலாம். இந்த மாதிரி எந்திரத்தை நம்ம வரைஞ்சிட்டு, இப்போ நான் சின்ன சைஸில் வரைஞ்சிருக்கேன். இந்த அளவு சைஸில் நம்ம வரைஞ்சிட்டு அதை இது மாதிரி ஒரு தாயத்தில் நம்ம அடைச்சிக்கலாம். சரிங்களா? நான் இங்கே ரெண்டும் கொடுத்துருக்கேன். இது ரெண்டுமே தாயத்து தான். இதில் நான் எந்திரத்தை வச்சுருக்கேன். இது எப்படி சுற்றுது அப்படின்றது நீங்களே பாருங்கள். புரியுதுங்களா? இதுக்குள்ளேயும் ஒரு சக்தி ஊட்டப்பட்ட ஒரு எந்திரம் இருக்குது, இதுக்குள்ளேயும் ஒரு சக்தி ஊட்டப்பட்ட ஒரு எந்திரம் இருக்குது. எனவே இந்த பகுதியில் ஒரு சாதாரண எந்திரம் வரைஞ்சிட்டோம்னா அது வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. அதுக்கு முறைப்படி மந்திரம் மந்திர உருவேற்றி சக்தி ஊட்டுறது மூலம் அந்த எந்திரம் அப்படின்றது நூறு சதவீதம் ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு எந்திரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.